வாடா குழந்தை நல்லாரான்னு சொல்லி நல்லா தெரியும்.
ஓடிவா.
வார்த்தை கேட்கவே இல்லை, வார்த்தை கேட்கல, வார்த்தை கேட்கல.
நாரத மகாமுனிவர் நானே.
தேடிய செய்வேன்.
வண்ணான் வீட்டில் வளர்ந்தேன், அவன் வழங்குமா அமுதையுண்டேன். வண்ணான் வீட்டில் வளர்ந்தேன், அவன் வழங்குமா அமுதையுண்டேன். வாசுதேவன் பேரன் என்று பஞ்சேகமே தாரன்.
சாமி சொல்லிட்டீங்களா சாமி?
என்னப்பா எங்கப்பா போயிருந்த?
நாங்க நின்று தாளம் போட்டுருந்தான், தண்ணி ஊத்தான் குச்சான், அதுல ஒரு வண்டை இருந்துச்சு, கீத்து போயிட்டேன்.
நல்ல தாளம் போட்டியா எகதாளம் போட்டியா?
எகத்தாளம் போட்டு கொண்டிருக்கிறேன்.
அதனால தான் இந்த மாதிரி.
இது ஏதாளம் தான் பேசிக்கிறேன் நீ.
இல்ல சாமி, நான் தப்பா கேட்டவன் நானா?
ஆ
பம்பாக்கு என்னப்பா ஐயா?
ஏய், மேலே ஏழு உலகம், கீழே ஏழு உலகம்.
ஆ ஆ உலகம் ஏழு.
மேலே எத்தனை உலகம் இருக்குது? பூலோகம், பூர்லோகம், புண்ணிய லோகம், மத்திய லோகம், ஜனோலோகம், தபோலோகம், மகாலோகம்.
பூலோகம், புவர்லோகம், புண்ணியலோகம், மத்தியலோகம், ஜனலோகம், தபாலோகம், மகாலோகம். மேல ஏழு உலகங்குது.
மேலே. ஆமா, கீழே அதல, விதல, ரசாதல, வினாதல, தராதல, தபோதல, மகாதல, பாதாள.
ஆ பூமி கீழே அதல, விதல, ரசாதல, நிராதல, தராதல, தபாதல, மகாதல, பாதாள. ஓ கீழே ஏழு உலகம்
கீழே உலகம். ஆமா, இந்த பதினான்கு உலகங்களில் வாழக்கூடிய ஈ எறும்பு கடை எண்பத்தி நான்கு லட்சம் யோனி பாவங்களையும் படைக்கக்கூடிய கர்த்தா
வாழக்கூடிய யோனி பேதங்களையும் ஆ
இருநூத்தி அறுபத்தி நான்கு காதவழி விஸ்தீர்ணமுடைய சத்திய லோகத்திலே சந்தியாவந்தன மேடையிலே அமர்ந்து நாமகள் என்று சொல்லக்கூடிய சரஸ்வதி தேவி நாவிலே வைத்து சாவித்ரி காயத்ரி என்று சொல்லக்கூடிய இருமந்த இருவருமாக அமர்த்தி ரீக் யஜூர் சாமம் அதர்வணம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்களை கையிலே பிடித்து அன்னவாகன ஆளுடையாக திகழ்ந்து இந்த மனுமக்களை எல்லாம் சகல ஜீவராசிகளை படைப்பது அயனாகி பிரம்மதேவ கடவுள்.
விஸ்தீரணமுடைய சத்தியலோகத்திலே அமர்ந்து வைத்து ரெண்டு அமர்த்தி கையில பிடித்து திகழ்ந்து ஆ பிரம்ம படிக்கிறாரு.
ஆமா, எல்லாரையும்
இவங்க எல்லாரையும் படிக்கிட்டு படிக்கிட்டோம். பிரம்மதேவ கடவுள்
உன்னை படைச்சவரும் அவர் தான், என்ன படைச்சவரும் அவர் தான்.
தான் வேணான்றேன்.
ஏன் என்ன என்ன பிரச்சனை?
நான் செம டென்ஷன் ஆகிடுவேன் நான். இவங்கள வேணா படிச்சது பிரம்மதேவனா இருக்கலாம், ஆனா என்ன அவர் படிக்கல.
சரி, ஏன்பா?
அவரு வந்து படிக்கிற வரைக்கும் எங்க அப்பா நான் ஏரி வேலைக்கு போயிருந்தாரு.
ஆ
ஐயோடா, ஒரு புத்திசாலித்தனம்.
ஆ ஓ
டேய், அப்படி அல்லடா,
ஆ
படைச்சது அவரு, உருவாக உற்பத்தி ஆகிறது உங்க அப்பா.
ஆ
ஆணுடைய விந்து ஒரு துளியில பத்தாயிரம் அணுக்கள் இருக்குது.
அதெல்லாம் அதெல்லாம்
எவ்வளோ?
ஐயோ ஆ இருட்டு இருட்டோம்.
ஒரு துளியில பத்தாயிரம்.
ஆமா பத்தாயிரம் இருக்குது.
ஆணுடைய விந்தும் பெண்ணுடைய சுரோனிதம் என்று சொல்லக்கூடிய சுரோனிதமும் சுக்கிலமும் சேர்ந்து கருத்தரிப்பு தான் ஒரு குழந்தை.
ஆமா சேர்ந்து நான் சரி ரைட் அப்படிதான் போந்துட்டேன்.
புரியுதா?
சரி சாமி.
அந்த வேலை தான் உங்க அப்பா செஞ்சார்.
ஆ ஆ
நீ இப்படிதான் இருக்கணும்னு படைச்சவர் எங்க அப்பா.
ஓஹோ அருள் உங்கள் அப்பாது பொருள் எங்கள் அப்பாது.
ஆ ஆ புரியுதா?
ரைட்டு விடு புரிஞ்சிச்சு.
அப்படி உலகம் எல்லாம் படைத்து விட்டு அவருக்கு ஒரு எண்ணம், கடவுளா அந்த ஆசை வராதா?
ஆமா ஆ எல்லாருக்கும் வரும்.
பெண் ஆசை, மனைவியோடு சேர வேண்டும் என்று கண்ணே கலைமகளே வா சேரலாம் கூடி இருவரும் அப்படி என்று அழைத்தார்.
ஆமா ஆ ஆ கலைமகளே ஆ ஆ ஆமா அழைத்தார்.
அம்மா பார்த்தாங்க, சுவாமி பகலிலே ஆண் பெண் உடலுறவு கொள்ளக்கூடாது, இந்த சம்பிரதாயத்தை நாம தான் வச்சோம், நாம் இந்த வேலை செய்யலாமா?
ஆ சாமி ஆ ஆ வச்சோம். ஓஹோ பகல சேரக்கூடாது.
தவறு தானே. ஆமா, ஐந்தறிவு படைத்த ஜீவன்கள் சேரலாம், ஆறு அறிவு படைத்த மனிதன் சேரக்கூடாது.
ஆ ஆ
மனிதனே செய்யக்கூடாது, தேவராஜன் நாம் செய்யலாமா?
செய்யலாமா?
வேண்டாம் என்று வருத்தோடினாங்க.
ஓடிட்டாங்க.
என் தாயார் ஓட, தந்தையார் ஓட, தாயார் ஓட, தந்தையார் ஓட,
ஓட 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 ஓட
இருவருமாக ஓடுகிறார்கள்.
எல்லாம் ஓட்ட ஆட ஆரம்பிச்சாருங்க.
பூலோகத்துக்கு
ஓட உங்க அப்பா அம்மா ஓடுறாங்க.
ஆமா, பூலோகம் வந்து சேர்ந்தார்கள்.
ஆ சேர்ந்தார்கள்.
அங்கே துணி துவைக்கக்கூடிய சலவை தொழிலாளி என்ன செய்யறா?
அங்கே சலவை தொழிலாளி
துணியை துவைச்சு உணர்த்துட்டு
அறுபது சலவை தான் போய்க்குது. அவங்க ஒரு ஏழு பேர் வந்தாங்க. அது ஒரு கை ஆ விடு வந்துட்டு
துணி துவைச்சு உணர்த்துட்டு இந்த துணி மூட்டை சொந்தமும் என்னது அது?
கைத.
யாரா கைதா?
ஐயோ அங்க கைதான மூடுத்துக்குமா சாமியா சும்மானா என்ன அப்பா பண்ணி
இப்படி வாடா கைது, இப்படி வாடா. அந்த கழுதை மேய்ஞ்சது ஆத்துல.
கைத மேயிட்டான்
அந்த பார்த்தார் என் தந்தா தாய் பெண் கைது உடலிலே மறைந்து விட்டார்.
தாய். ஓ கைது வரல பூந்துக்குனாங்க.
ஐக்கியமாயிட்டாங்க.
ஆ ஆ பார்த்தாரு.
எங்க அப்பா பார்த்தார், ஆண் கழுதை உடலிலே ஐக்கியமாகி இருவரும் கூடி கலந்து ஒரு குழந்தை பிறந்து விட்டது.
ஐக்கியமாகி கலந்து ஓஹோ
அந்த குழந்தை என்ன செய்தார் தெரியுமா?
என்ன செய்தார்கள்?
இந்த வண்ணம் துணி துவைச்சிட்டு ஒன்று கீழே போடுவாங்க, என்ன பாத்திரம்?
அது ஆண் தான் பாய் கேட்கணும்னு எனக்கு தெரியும். நான் வேணாம் என்ன
நீ வண்ணா இல்லைன்னு நான் சொல்ல முடியுமா? சி வண்ணான்னு நான் சொல்ல முடியுமா?
இப்போ என்ன சொல்லிங்க நீ?
சரி,
அந்த பாத்திரத்தையே சொல்லு.
அப்படியா?
ஆ
இல்லை உனக்கு தெரியுமே என்ன?
இப்பதான் நான் அங்க பொண்ணு கட்டிங்கிறேன். நீ சொல்லு சொல்லிங்கிறேன் நான்.
நீ அந்த ஜாதியில பிறக்கல, பொண்ணு மட்டும் கட்டிங்கிற சந்தோஷம்.
ஏன் ஏன் போற சொல்றேன் நீ
அதை விடு. அந்த சாலிலே இந்த குழந்தையை கிடத்தி விட்டு போயிட்டாங்க ரெண்டு பேரும்.
சாலில் கலந்துட்டு ஆ கேட்டது.
குழந்தை அழுகுரல் கேட்டது. கண் விழித்து பார்த்தா தூங்கிறாங்க.
பார்த்தார்.
எழுந்து பார்த்தா குழந்தை எடுத்து அது கழுத வயிற்றுல பிறந்த குழந்தை எப்படி இருக்கும்?
செலவு தொழிலாளிங்க எடுத்து ஆமா அதம் செய்து
நாற்றத்தை அதம் செய்து நாரதன் என்று பெயர் சூட்டினார்கள்
ஆஹா ஆகட்டும் சாமி.
இல்லையா?
ஆமா.
அப்படி நான் பிறந்து வளர்ந்த ஆளான உடனே என்ன செய்தான் தெரியுமா?
ஆளான உடனே என்ன செய்தாங்க?
எனக்கு ஒரு ஆசை, சங்கீதம் கத்துக்கணும்னு ஆசை.
ஓஹோ, ஆ ஆ கத்துக்கலாம்.
அதனால மந்தாகினி அடிவாரத்தில் ஒரு முனிவர் இருந்தார் இல்லையா?
அதனால இருந்தார். ஆமா.
அந்த முனிவரிடத்திலே சென்றேன்.
சென்று
தும்புருவர் என்று சொல்லக்கூடிய முனிவர், கோட்டாம உடையவர்.
ஆமா.
அவரிடத்தை வீணை கற்றுக்கொண்டேன்.
சரிங்க,
அவர் ஆண்ட கற்றுக்கிட்ட மாணாக்கர்லேயே நான் சிறந்த மாணாக்கனாக என்னை தேர்ந்தெடுத்து எனக்கு அவர் ஒரு பரிசு கொடுத்தார்.
சந்தோஷம், நல்லது. உனக்கு என்ன பரிசு?
தும்புரு என்று சொல்லக்கூடிய வீணையை கொடுத்தார்.
பரிசு கொடுத்தார்கள்.
அன்று முதல் தும்புரு நாரதன் என்றும், தம்புருவின் சீடரானதினாலே இந்த தும்புருவின் சீடனால் தும்புரு நாரதன் என்றும், தம்புருவை தாங்கினாலே தம்புரு நாரதன் என்று பெயர்.
அன்று முதல் என்றும் ஆ ஆகட்டும் சாமி.
அப்படி வருகின்ற பொழுது எனது தமிழ்நாடு தக்கன் ஆயிரம் பிள்ளைகளை படைத்தான் இந்த உலகத்தை உற்பத்தி செய்வதற்காக.
பொழுது தக்கன் ஆமா
இந்த ஆயிரம் பிள்ளைகளையும் பஞ்சாட்சர மந்திரத்தை உதயம் செய்து கைலாயம் அனுப்பிவிட்டேன்.
செய்து அனுப்பிட்டு கைலாயத்துக்கு
இரண்டாவது இரண்டாயிரம் குழந்தைகளை படைத்தான்.
படைத்தார்.
அதற்கு அஷ்டாட்சர மந்திரத்தை உபதேசம் செய்து வைகுண்டம் அனுப்பிவிட்டேன்.
செய்து ஆஹா ஆ பார்த்தாரு.
பார்த்தான் தக்கன், இந்த கலகத்தை எவன் செஞ்சான்னு பார்த்தான். நான் அடியேன் என்று அறிந்து இவனுடைய சிரம் ஆயிரம் சுக்கலாக போற சாபத்தை கொடுத்துட்டான்.
அறிந்து சாபம் கொடுத்தார் தக்கன்.
ஆமா, அன்று முதல் ஓடுகிறேன் ஓடுகிறேன், எங்க போனாலும் சாபம் ஓட்டம் அடைகிறேன்.
ஆகட்டுங்க. அடடே,
தாத்தாவாகிய மகாவிஷ்ணுவை பார்த்தேன், பரந்தாமனை அரிப்பரந்தாமனை.
பார்த்தீர்கள்.
அவர் என்ன செய்தார்?
என்ன செய்தார்?
எதனால் இந்த விளைவு?
ஆமா, விளைவு.
கலகம் செய்தனால இந்த விளைவு. அதனால தினம் ஒரு கலகம் செய்து கொண்டே இரு, இந்த சாபம் உன்னை தொடாதுன்னு.
இரு. ஆகட்டும்.
தாத்தா கலகம் செஞ்சா அந்த கலக்காரன் தான் சொல்லுவாங்க அப்படின்னு.
ஆமா.
அப்பா நாரதன் கலகம் நன்மையில் முடியும்.
ஓ, தாத்தா சொன்னாரு.
ஆமா, ஆனாலும் எனக்கு இன்றைய தினத்தில் சேதி இந்த கலகம் செய்ய, இன்றைய தினத்தில் சேதி இந்த கலகம் செய்ய, இந்த கலகம் செய்ய இடுமாக்கும் கொண்டாம் இல்லையே.
ஆகட்டுங்க
இன்றைய தினத்திலே கலகம் எங்கே இருக்கிறது என்று தெரியவில்லை.
சாமி. ஆகட்டும் சாமி.
இருந்தாலும் பகவான் எம்பெருமானுடைய நாமதேயத்தை தானம் செய்தால் கலகம் என்கிற வழிபெறும்.
இருந்தாலும் ஆமா ஆமாம். ஆகட்டும் சாமி.
வணங்கலாமா?
பாருங்க.
பூதலத்தையோ பூதலத்தையோரடி அளந்தரு பவான போய்.